எப்போல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போவெல்லாம் உங்கள் கண்ணாடி உங்கள் முகத்தை கொஞ்ச நேரம் பாருங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அமைதியாக உட்காருங்க தனியாக. சில பேர் சொல்லுவாங்க, என்னோட காலில் இருந்து நல்லா இருக்குது, அப்படியே ஒவ்வொரு பகுதியாக நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படிலாம். நம்ம வந்து ஒரு ஒரு இது எக்ஸசைஸ் மாதிரிலாம் பண்ண வேண்டாம். Just be there. உங்கள் கூட நீங்கள் உட்காருங்க, உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, உங்களை ரசிங்க, உங்களை வளப்படுத்துறதுக்கான விஷயங்கள் எல்லாம் பாருங்க. நீங்கள் ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, வேற எங்கே வேலையை பளுவில் இருந்தாலும் சரி, உங்களோட அந்த மலஜலங்கள் வரும்போது அதை சரியாக போய் பண்ணிடுங்க. தண்ணி சரியாக குடிச்சிருங்க, நேரத்துக்கு சரியாக சாப்பிட்ருங்க, எக்ஸசைஸ் பண்ணிட்டுருங்க. இது ஒரு சரியான விகிதத்தில் இருந்துட்டாலே அடுத்து நீங்கள் ஆன்மீக பயிற்சிகள் வருது இதை விட கடினமாக இருக்கும். இதுவே நம்மளால சரிவர கடைபிடிக்க முடியல அப்படின்னா, அடிப்படை விஷயங்களே நம்மளால சரியா இல்லைன்னா ஆன்மீக விஷயங்கள்ல நம்மளால முன்னேறது ரொம்ப சிரமமா இருக்கும். அதனால உடல் மொழி கேளுங்க. அழியாத பெரிய பொக்கிஷமான உயிர் அந்த உடம்பு வச்சிருக்குது. அதனால.